ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்கள், சண்டே சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே வெஜ்ஜு விருந்து தான்.
ஆமா.
நான்வெஜ் இல்லை, வெஜ்ஜு விருந்து. இவர் பாரு என்ன பண்ணுற இவோ,
அது ஆராதனை இந்த சுகாஸ்.
இப்போதான் தூங்கி எந்திரிச்சு வந்துருக்குறாங்க.
பார்த்தா வாழைப்பூ மாதிரி தெரியுதுல.
ஆ, அகத்திப்பூ
ம்.
அகத்திப்பூ பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் நேற்று கிளறின மேகி,
பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் வந்து தயிர் பெற போட்டது, மோராட்ட சிலுப்பி இருக்கிறோம்.
மோர் இது.
அப்புறம் இப்போ சூடு வண்டி ஆறி போன மீன்.
மீன் நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது, சாப்பிடு. இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. திக்காலுக்கு ஒரு ஆள் உட்காந்துக்கிறீங்களா? யாராவது நான் பக்கத்துமா வா.
சுகாஸ் இருக்குங்களா?
நாங்களாம் சாப்பிட்றோம். காயத்ரி அவர்கள் வந்து வேடிக்கை பார்க்கிறார்.
போட்டுக்கோ.
ஆமாங்க,
ம்.
அந்தோ பரிதாபம்.
தம்பி வச்சுட்டு இருக்கிறேன்.
இல்லை, அவங்க வேணுமில்ல.
யாராவது சாப்பிட்டு வந்து பார்த்துக்குவாங்க.
அவர் கரெக்டாக எந்திரிச்சிட்டாரு.
இல்லை, அவங்க பார்த்தீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும்
சாப்பிடும்போது கரெக்டாக இருந்துருவாங்க. எல்லா குழந்தைங்களுமே அப்படிதான்.
எப்பேற்பட்டவர் அவர்.
அது சேவ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேத்துக்கு இது பத்தாதா?
கொஞ்ச நேரம் கூட தூங்கல. சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஃபேன் இல்லையாம்மா பாரு.
கேமரா
பக்கத்துமா பத்திரமா பாப்பா.
அதெல்லாம் பத்திக்கு ரெண்டு பேர் தானா?
போதும் போதும்,
சரி, நீங்கள் போட்டு சாப்பிடுங்க எல்லாமே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க வந்து பார்த்து ரிசல்ட் சொன்னா தான் அவங்க வந்து சாப்பிட்றேன்னு இருக்கிறாங்க.
பால் மாதிரி தெரியுது பார்த்தா.
ம். ஆனா சூப்பரா இருக்கும் தயிர்.
காயத்ரி ஓட்டது இரு, நல்லா தானே இருக்கு. ஏன் காயத்ரி?
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஸ்லேடை பார்த்துட்டு இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில்
ஆமாங்க.
ஆமா.
என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆ.
ம்.